அண்மை காலங்களாக தொடர்ந்தும் மக்கள் மத்தியிலே, குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியிலே பாராட்டினை பெற்றுக்கொண்டு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தற்பொழுது ஒரு முக்கியமான இடத்துல ஒரு முக்கியமான உரையாற்றியதன் ஊடாக அதிலே சொன்ன ஒரு விடயம் குறித்து அவர் வந்து தமிழ் மக்களிடையே எதிர்மறையான கருத்துகளையும் குறிப்பாக விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்கின்றார் என்று சொல்ல முடியும். அப்படி என்ன விடயத்தை பற்றி, அப்படி என்ன முக்கியமான இடத்திலே அவர் பேசினார், எதற்காக அது எதிர்மறையான கருத்துகளுக்கு அது உள்ளாகியது அப்படின்னு சொல்லி எல்லா விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஈழத்தமிழர்களுக்கு ஏனையவர்களுக்கு இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், இதனை பற்றி சற்று சிந்திக்க வேண்டிய இடத்திலே வந்து ஒவ்வொருத்தரும் இருக்கின்றோம். ஆகவே இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்றது மட்டுமல்லாமல் இந்த காணொலியையுமே வந்து ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நாங்கள் இரண்டாவது மூன்றாவதாக பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்றது நான் இன்றைய சமூகத்துக்கு விழிப்புணர்வுக்காக பகிர இருக்கிற ஒரு விடயமாக இருக்க போகின்றது. அந்த வகையிலே இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக எத்தனை பேருக்கு இந்த சம்பவம் தற்பொழுது நினைவுக்கு இருக்கின்றது தெரியவில்லை. ஒரு ஆறு வயது சிறுமி வைஷாலி எனப்படக்கூடிய சிறுமி வந்து தன்னுடைய மணிக்கட்டுடன் தன்னுடைய கையை இழந்திருந்தார். குறிப்பிட்ட இந்த விடயம் பற்றி அப்பொழுது பரபரப்பாக எல்லார் எல்லாம் எல்லார் மத்தியிலுமே வந்து பேசப்பட்டது. குறிப்பிட்ட அந்த விடயம் வந்து தற்பொழுது மீண்டுமாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் பொழுது நடந்திருக்கக்கூடிய விடயங்கள் என்னென்ன, அந்த சிறுமிக்கு நீதி கிடைத்து விட்டதா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆகவே அதை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இவற்றையெல்லாம் கடந்து தற்பொழுது தமிழர் பகுதி ஒன்றில் நடைபெற்று ஒரு அதிபயங்கரமான ஒரு விபத்து வந்து அது தொடர்பாக வெளியான அந்த காணொலியின் நிமித்தமாக பலர் மத்தியிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்ல வேண்டும். அப்படி ஒரு கொடூரமான ஒரு காணொலியாக அது இருந்தது. பலர் அந்த காணொலியை நீங்கள் பார்த்திருக்கலாம். அது சார்ந்து இன்றைக்கு தொடர்ந்துமே நிறைய விபத்துகள் நடந்த வண்ணமாக இருக்கின்றன. ஆகவே அதை பற்றி ஒரு விழிப்புணர்வை நான் உங்களுக்கு தரலாம் என்று எண்ணியிருந்தேன். அதனால் தான் இந்த ஒரு விடயத்தை பற்றியும் இன்றைய காணொலியை பதிவேற்றுகின்றேன். என்னென்ன விடயங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா செய்திகள் தொடர்பான விளக்கமான தகவல்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஆற்றிய அந்த உரை என்றது எந்த இடத்தில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எண்பதாவது பொதுச்சபை அமர்வில தான் அவர் அந்த உரை ஆற்றி இருக்கின்றார். இந்த உரையின் பொழுது அவர் நிறைய விடயங்களை வந்து அவர் தெளிவுபடுத்தி அல்லது முன்னிறுத்தி சில விடயங்களை வந்து கூறியிருக்கின்றார். இதிலே நாங்கள் ஒரு பொதுப்படையாக அல்லது ஒரு சுருக்கமாக சொல்லுவோமாக இருந்தால், அவர் சொன்ன விடயங்கள் என்றது வந்து குறிப்பாக வறுமை மற்றும் போதைப் பொருள் இவற்றையெல்லாம் கடந்து ஊழல் மற்றும் போர் போன்ற இந்த நான்கு விடயங்களை முன்னிறுத்தி அவர் தன்னுடைய அந்த உரையினை ஆற்றியிருந்தார். அதிலே இந்த வறுமை என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது அதனையுமே தெளிவாகவே விளக்கி, அதே சமயம் ஊழல், போதைப் பொருள், போர் என்று சொல்லி ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக விளக்கி அவர் அந்த உரையினை ஆற்றியிருந்தார். குறிப்பாக வறுமை என்று வருகின்ற பொழுது உண்மைக்குமே எங்களினுடைய நாடு நாட்டு மக்கள் அனைவருமே இந்த வறுமையை வந்து கண்கூடாகவே பார்த்திருந்தார்கள், அனுபவித்திருந்தார்கள். இதனை நாங்கள் கடந்த காலங்களிலே எல்லாருமே பார்த்திருந்தோம். அதே சமயம் போதைப் பொருள் என்று வருகின்ற பொழுது அண்மை காலங்களாகவே நாங்கள் நிறைய விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இளைஞர் சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு தவறான பாதையை நோக்கி இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் என்றது வழிநடத்தி கொண்டிருக்கின்றதையும் வந்து பார்த்திருந்தோம். அதே சமயம் சற்றுமே எதிர்பார்க்காத அளவான பாரிய அளவான பெறுமதியான போதைப் பொருட்கள் எல்லாமே தற்பொழுது மீட்கப்பட்டிருந்தது. ஆகவே இவ்வாறான பல விடயங்கள் வந்து அடுத்து அடுத்ததாக நல்ல நல்ல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஊழல் பற்றியுமே அவர் முக்கியமான சில விடயத்தை அந்த அமர்வின் பொழுதே அவர் சொல்லியிருந்தார். அதாவது ஊழலுக்கு எதிராக போராடுவது என்றது மிகவும் ஆபத்தானது, அதே சமயம் அந்த ஊழலுக்கு எதிராக போராடாமல் இருக்கிறது என்றது வந்து அதைவிட ஆபத்தான விடயம் என்கின்ற மாதிரியாக அவர் முன்னிறுத்தி இருந்தார். குறிப்பாக சொல்லப்போனால் உண்மைக்குமே இந்த ஊழல்வாதிகளுக்கு எதிராகவுமே வந்து பல கைது நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகள் எல்லாமே எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாமே அவர் சரியாகத்தானே சொல்லியிருக்கின்றார். பின்னர் எதற்காக அவருடைய அந்த உரையின் மீது மக்கள் விமர்சனம் வைக்க வேண்டும், மக்கள் எதிர்மறையான கருத்தினை வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த மூன்று விடயங்களை பொறுத்த வரைக்கும் அவர் சரியாக பேசியிருக்கின்றார். ஆனால் நான்காவது விடயமாக அவர் எடுத்த விடயம் என்றது அந்த போர். இந்த போருக்கு அவர் உதாரணமாக கொண்டு வந்தது என்றது வந்து உங்களுக்கு தெரியும். இந்த இஸ்ரேல் மற்றும் காசாவுக்கு இடையில நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போரை பற்றி உலக நாடுகள் அனைத்துமே அறிந்த ஒரு விடயம். தற்பொழுது இந்த ஒரு விடயம் தொடர்பாக அவர் பேசியதுதான் பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது தற்பொழுது இந்த காசாவிலே தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதாபிமான மற்ற இந்த பேரழிவு செயற்பாடுகள் என்றது உடனடியாகவே தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தன்னுடைய ஆழ்ந்த கவலையை தெரிவித்த வண்ணமாக தொடர்ந்துமே உடனடியாகவே அந்த போர் நிறுத்தம் தொடர்பாக அவர்கள் அறிவிக்கப்பட வேண்டும், போர் நிறுத்தம் அங்கே அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையிலே வழங்கக்கூடிய உதவிகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வழங்கப்பட வேண்டும். நிறைய காணொளிகள் நாங்கள் பார்த்திருப்போம். அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வழங்கப்படக்கூடிய பல உதவிகள் என்றது வந்து தடுத்து நிறுத்தப்படுவதும் அவர்களுக்கு உணவுகள் கூட கிடைக்க விடாமல் பண்ணுவதும் அப்படின்னு சொல்லி பல விடயங்கள் அங்கே நடந்த வண்ணமாக இருக்கின்றன. ஆகவே மனிதாபிமான அடிப்படையில் அதுகள் அந்த உதவிகள் எல்லாமே எந்த ஒரு தடையும் இல்லாமல் வழங்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லியும், அது மட்டுமல்லாமல் பிணை கைதிகள் வந்து விடுவிக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லியும் அவர் வந்து கோரிக்கை விடுத்திருந்தார். குறிப்பாக பாலஸ்தீனத்தினை வந்து ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கான தன்னுடைய ஆதரவினையும் அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே இந்த விடயத்தை நீங்கள் கேட்கின்ற பொழுது சிலருக்கு வந்து சரியாகத்தானே பேசியிருக்கின்றார், காசா மக்கள் வந்து உண்மைக்குமே வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்க வேண்டும், அவர் சரியாகத்தானே பேசியிருக்கின்றார் என்றது வந்து சிலர் யோசிக்கலாம். ஆனால் இது விமர்சனத்துக்குள்ளானது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லது தமிழ் மக்களிடையே எதிர்மறையான கருத்தினை முன்வைக்க வேண்டி வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரியான ஒரு விடயம்தான் இலங்கையிலே நடந்தேறியிருந்தது. கடந்த முப்பது வருட கால போர் என்றது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே முடிவுக்கு வந்திருந்தது. அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் என்றது வந்து கொத்து கொத்தாக பொதுமக்கள், அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். ஆகவே இன்று வரைக்குமே உலக தமிழர்கள், ஈழத் தமிழர்கள் வந்து தங்களுக்கான நீதியை கேட்டு போராடிய வண்ணமாகவே இருக்கிறார்கள். ஏன் யாழ்ப்பாணத்திலே தற்பொழுது இந்த செம்மணி விவகாரம் என்றது அத்தனை இருநூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான நீதி என்ன, அதை பற்றி அவர் பேசினாரா? அல்லது அந்த இடத்திலே தமிழ் மக்களுக்கான நீதியும் கிடைக்க வேண்டும், அதற்கான சரியான விசாரணைகளை நாங்கள் முன்னெடுப்போம், இந்த செம்மணியிலே மீட்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகளுக்கு சரியான ஒரு தீர்வினை நாங்கள் வழங்குவோம், நீதியை வழங்குவோம் என்கின்ற ஏதாவது ஒரு வாக்குறுதியை அவர் வழங்கினாரா? இல்லை. ஆகவே வேறொரு நாட்டிலே நடக்கக்கூடிய அந்த விடயங்களை பார்த்து தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கக்கூடியவர், ஆழ்ந்த கவலையை தெரிவிக்கக்கூடியவர் எதற்காக தன்னுடைய நாட்டிலே நடந்து முடிந்த ஒரு போருக்காக ஒரு நீதியான விசாரணையை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற கருத்தினை அவர் அங்கே முன்வைக்கவில்லை என்கின்றதுதான் பெரும்பாலானுடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதாவது இதுவரைக்கும் நிறைய பேர் என்னுடைய காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சிலர் யோசிக்கலாம், அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பற்றிய ஆதரவான தகவல்களை நான் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன், அவர் பற்றி எந்த ஒரு எதிர்மறையான செய்திகளும் இல்லையே என்று சொல்லி ஆரம்பத்திலிருந்து பார்த்தால் தெரியும். அவர் செய்கின்ற சரியான விடயங்களையும் பாராட்ட வேண்டும். அதே சமயம் அவர் பக்கம் ஏதாவது ஒரு பிழையான விடயங்கள் வெளியாகி இருந்தால் அதை பற்றியும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய கடமை என் பக்கம் இருக்கின்றது. நடுநிலையாக செயற்பட வேண்டும் என்றது என்னுடைய ஒரு நிலைப்பாடு. அந்த வகையிலே இந்த ஒரு விடயத்தினை நான் உங்கள் மத்தியிலே கொண்டு வந்து சேர்க்க சேர்த்திருக்கின்றேன். இது பற்றிய உங்களினுடைய எண்ண கருத்து எதுவாக இருப்பினும் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். தற்பொழுது இரண்டாவது செய்திக்குள்ளே நாங்கள் செல்வோமாக இருந்தால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து ஆகஸ்ட் மாதம், தற்பொழுது இரண்டு வருடங்கள் முடிவடைந்து விட்டது. ஆகவே எத்தனை பேருக்கு இது நினைவிருக்கின்றது தெரியவில்லை. அந்த ஆகஸ்ட் மாதம் அளவில் அப்பொழுது அந்த சிறுமிக்கு ஆறு வயது என்று நினைக்கின்றேன், சரியாக இருக்கின்றது சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே சான் லில்லியன் வைஷாலி என அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறுமி காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு அவருடைய மணிக்கட்டிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கனிலா ஊசி மூலமாக அவருக்கான மருந்துகள் வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்னராக இரண்டு நாட்கள் கழித்து ஒரு மருத்துவ தவறு காரணமாக அந்த கை மணிக்கட்டுடன் அவருக்கு துண்டிக்கப்பட்டது. ஒரு ஆறு வயதான சிறுமி தன்னுடைய மணிக்கட்டுடன் கையில்லாமல் அந்த பாடசாலைக்கு சென்றதும் அங்கு அந்த மாணவர்கள் வந்து அவரை இன்முகத்துடன் வரவேற்றதும் வந்து காணொலிகளாக பகிரப்பட்டிருந்தது. எல்லாவற்றையுமே பார்த்தோம். அந்த சிறுமிக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பலருமே தங்களுடைய குரல் கொடுத்திருந்தார்கள். ஆனால் இன்று வரைக்கும் இரண்டு வருடங்கள் கழித்தும் அதற்கு என்ன நடந்ததுன்றது கேட்டீங்கன்னா, தற்பொழுது அந்த வழக்கு விசாரணை வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாண மேலதிக நீதவான் உசைன் முன்னிலையில வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் வழக்கு விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பிலே சட்டத்தரணிகளான லக்ஷயன் மற்றும் புரந்திரன் ஆகியோர் வந்து அவர்கள் நீதிமன்றத்திலே முன்னிலை முன்னிலையாகி இருந்தார்கள். அதிலே வந்து அவர்கள் பல விடயங்களை கவனத்தில் கொண்டு வந்திருந்தார்கள். குறிப்பாக இந்த இரண்டு வருடங்கள் ஆகியும் இந்த வழக்கு விசாரணை என்றது வந்து மந்தமான முறையில நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதன் அடிப்படையில நீதிபதியும் கூட அதனை துரிதப்படுத்தும்படியாக சொல்லியிருந்தார். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தாதிய உத்தியோகத்தர், இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய தாதிய உத்தியோகத்தர் வந்து சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவால வந்து இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்டு அவர் அன்றைய தினமே நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அதன் பின்னராக அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி வெளிநாட்டுக்கு செல்வதற்கான பயண தடையும் வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது இது தொடர்ந்தும் இந்த விசாரணைகள் வந்து துரிதமாக முன்னெடுக்கும்படியாக நீதிபதி பணித்திருக்கிறார். ஆகவே இந்த இரண்டு வருடங்கள் கழித்தும் அந்த சிறுமிக்கான ஒரு முடிவு என்றது இன்னும், நீதி என்றது இன்னும் கிடைக்கவில்லை. வழக்கு விசாரணை மட்டும் நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மைக்குமே சொல்ல போனால் இந்த இரண்டு வருடங்களாக அந்த சிறுமியினுடைய கை இல்லாமல் அந்த சிறுமி தன்னுடைய வேலைகள் எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டு தன்னுடைய படிப்பையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னமுமே இந்த விசாரணைகள் என்றது வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. யார் குற்றவாளி, எதற்காக செய்தார்கள், ஏன் செய்தார்கள், எப்படி செய்தார்கள், இந்த விசாரணைகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றதே தவிர அந்த சிறுமி இன்னும் எத்தனை வருடங்கள் கழித்து தனக்கான நீதியை பெற்றுக்கொள்வார் என்றது தெரியவில்லை. ஆனால் என்னதான் நீதி கிடைத்தாலும் அந்த சிறுமிக்கான கை மீண்டு வரப்போறதில்லை. ஆகவே ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பணிகளை செய்கின்ற பொழுது மிகவும் அவதானத்துடன் செய்வது எவ்வளத்துக்கு முக்கியமானது என்றது இதனூடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது விடயமாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால்தான் அந்த சாவகச்சேரியில் நடந்த விபத்து. யாழ்ப்பாணம், இலங்கையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வந்து சாவகச்சேரி எனப்படக்கூடிய பகுதியில் நடந்த விபத்து தான். அது தொடர்பான காணொலியுமே வந்து பகிரப்பட்டிருந்தது பலராலுமே. இந்த கோர விபத்து வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஏனையின் வீதி நுணாவில் கிழக்கு பகுதியிலே தான் இடம்பெற்றிருந்தது. எவ்வாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சாவகச்சேரியில இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த வாகனம் ஒன்றின அதே திசையில், அதாவது யாழ்ப்பாண சாவகச்சேரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த இன்னும் ஒரு உந்துருளி வந்து முந்தி செல்வதற்கு முற்பட்ட வேளையில தான் அந்த விபத்து நடந்திருந்தது. அதாவது எதிர்ப்புறம் இருந்து யாழ்ப்பாணம் இருந்து சாவகச்சேரி வந்து சாவகச்சேரிக்கு என்று சொல்லி வந்து கொண்டிருந்த இன்னும் ஒரு இளைஞன் அவர் செலுத்தி கொண்டு வந்திருந்த உந்துருளியில வந்து மோதியதுல அந்த இளைஞன் வந்து எதிரே வந்து அந்த வாகனத்திலே தூக்கி வீசப்பட்டு அந்த விபத்து நடந்திருந்தது. அந்த சம்பவத்துல இருபது வயதான இளைஞன் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அதே சமயம் அந்த யுவதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு பின்னர் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எதற்காக எண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், தற்பொழுது கடந்த ஒரு சில நாட்களாக தொடர்ந்தும் விபத்தை பற்றி நாங்கள் கேள்விப்பட்ட வண்ணமாக இருக்கின்றோம். குறிப்பாக புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையை சேர்ந்த ஊழியர்கள் வந்து அவர்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த சம்பவம். அதே சமயம் கிளிநொச்சி ஆடை தொழிற்சாலையை சேர்ந்த ஒரு ஊழியர் வந்து இருபத்தி ஆறு வயதான ஒரு ஊழியர் வந்து உயிரிழந்த சம்பவம், அதுவுமே விபத்து. இவ்வாறாக தொடர்ந்து விபத்துக்கள் வந்து நடந்த வண்ணமாக இருக்கின்றன. இதிலே ஒரு பெண்ணாலே வந்து அவரில் அவர்கள் அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது அவரிலே தான் பிழை இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பலருமே தங்களுடைய கருத்தை முன்வைக்கின்றார்கள். பார்க்கின்ற பொழுதும் அவ்வாறு தான் தெரிகின்றது. ஆனால் இது இது சார்ந்த ஒரு சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கான முடிவுகள் கிடைக்கும். ஆனால் என்னதான் முடிவுகள் கிடைத்தாலும் வைஷாலி விடயத்திலே சொன்னது போன்று அந்த இளைஞன் மீண்டுமாக உயிருடன் வரப்போறது கிடையாது. இன்றைக்கு ஒரு இருபது வயது இளைஞன் என்கின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கை என்றது தற்பொழுதுதான் ஆரம்பிக்கின்றது. இவ்வாறு தற்பொழுது விபத்திலே உயிரிழந்த பலர் பேர் வந்து இளைஞர்கள். ஆகவே தங்களுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே அவர்களுடைய வாழ்க்கையை முற்றுமுழுதாக இழந்து இன்றைக்கு உலகத்திலேயே அவர்கள் இல்லாதவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் எங்க என்ன அப்படின்னா, யாரோ ஒருவரினுடைய கவன இனம், யாரோ ஒருவரினுடைய அசண்டை இனம் தான் காரணமாக இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து எத்தனையோ காணொலிகள்ல மீண்டும் மீண்டுமாக இந்த ஒரு விடயத்தினை நான் வலியுறுத்துகின்றேன். வீதிகளிலே பயணிக்கின்ற பொழுது நீங்கள் மட்டும் சரியாக போகின்றீர்கள் அல்லது நீங்கள் மட்டும் பயணிக்கின்றீர்கள் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் எதிரே வருகின்றவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கின்றது, அவன் சார்ந்த ஒரு எதிர்காலம் இருக்கின்றது, அவனுக்கென்று ஒரு நிறைய விடயங்கள், கனவுகள், கற்பனைகள், லட்சியங்கள் என்று நிறைய விடயங்கள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் மட்டும் ஏனோ தானோ என்று பயணிக்காமல் எதிரில் வருகிறவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்றதை நினைத்துக் கொண்டு நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். அதே சமயம் நீங்களும் சரியான சரியாக பயணிப்பவர்களாக இருப்பீர்கள், ஆனால் எதிரே வருபவரும் சரியாக வருகின்றாரா என்றதையும் கவனித்துக் கொண்டு நீங்கள் பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். ஏனென்றால் அப்படி அவ்வாறான சம்பவங்கள் இன்றைக்கு சமூகத்தில் நடந்த வண்ணமாக இருக்கின்றன. ஆகவே இந்த காணொலியை முடிந்தளவு இளையவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கின்றது அப்படின்னு நீங்கள் நினைத்தால் லைக் பண்ணுங்க. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.